பஞ்சபூதத்தலங்களில் காஞ்சிபுரம் தலம் பற்றி பார்ப்போம். பஞ்சபூத்தலங்களில் நிலம் தலமாக காஞ்சிபுரம் திகழ்கிறது. காமாட்சி அம்பாள் பூஜித்த மணல் சிவலிங்கமே மூலஸ்தானமாகும். அம்பாள் கட்டியணைத்தற்கான தடம் இன்னும் லிங்கத்தில் உள்ளது என்பது சிறப்பு. தை மாத ரத சப்தமி தினத்தில் லிங்கத்தின் மீது சூரிய ஒளி விழுகிறது. இந்நாளில் சுவாமியை தரிசனம் செய்தால் பாவம் தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. சிவபெருமான் பஞ்சபூதங்களின் வடிவில் காட்சி தரும் தலங்களை பஞ்சபூத தலங்கள் என்கிறோம். பஞ்சபூதங்களில் நிலமாக சிவபெருமான் அருள் புரியும் தலம் காஞ்சிபுரம் அருள்மிகு ஏகாம்பரநாதர் அல்லது ஏகாம்பரேஸ்வர் கோவில் ஆகும். அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வராலும் தேவாரத்தில் பாடப்பட்ட தலம் இது. கைலாயத்தில் சிவன் யோகத்தில் இருந்தபோது அம்பாள் அவரது இரண்டு கண்களையும் விளையாட்டாக தன் கைகளால் மூடினாள். இதனால் கிரகங்கள் இயங்கவில்லை, சூரியனும் உதிக்கவில்லை. உலகம் இருண்டு இயக்கம் நின்றது. தவறு செய்துவிட்டதை உணர்ந்த அம்பாள் சிவனிடம் தன்னை மன்னிக்கும்படி வேண்டினாள். அவரோ செய்த தவறுக்கு தண்டனை அனுபவித்தே ஆகஸ்ட் வேண்டும். எனவே பூலோகத்தில் தன்னை எண்ணி தவம் செய்து வழிபட விமோசனம் கிடைக்கும் என்றார்.